கூலி படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ரொம்ப கிராண்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு சென்னையில் வந்து இந்த படத்தினுடைய ட்ரைலர் லான்ச் இருந்தது, கம் ஆடியோ லான்ச் ரெண்டுமே இருந்தது. ஸோ அந்த ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன் வந்து உலகம் ஃபுல்லாக அப்படி ஒரு ரீச்சு. அதில் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் பேசிய அந்த பேச்சாகட்டும், நிகழ்ச்சியினுடைய அந்த ஏற்பாடு எல்லாமே பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருந்தது. அந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் சன் டிவியில் ஒரு 6:30 மணிக்கு ஃபுல்லாக டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது ஒரு பெரிய மைலேஜாக இருக்கும் படத்துக்கு, அவ்வளோ ஒரு ப்ரமோஷனாக இருக்க போகுது. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தெலுங்குல வந்து இந்த படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடந்தது. இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் வந்து Nagarjuna, director Lokesh Kanagaraj, actor Sathyaraj, actress Shruti Haasan இவங்க எல்லாரும் கலந்துட்டு இருக்காங்க. ஒரு வீடியோ பைட்ஸ் மூலிமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தெலுங்குலேயே ஃபுல்லாக பேசினார். ரொம்பவே சூப்பராக இருந்தது. தன்னுடைய 50வது வருஷம் சினிமா துறையில் இந்த கோல்டன் ஜூப்ளி இயரில் கூலி படத்தில் தான் நடித்த அனுபவங்கள், இயக்குனர் லோகேஷ் கனகராஜனுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸு, அவர் கூட சேர்ந்து நடித்த அனுபவம், மற்ற ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸு, இதை பற்றியெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப அழகாகவே பேசினார். இந்த நிகழ்ச்சி ஹைதராபாத்தில் நடந்தது. மிக பிரம்மாண்டமான முறையில் சூப்பராக நடந்து முடிஞ்சுது. இந்த கொண்டாட்டம் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டாக தொடங்க போகுது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்லையும் சூப்பர் ஸ்டாரோட பைட்டு அங்கே டெலிகாஸ்ட் ஆகும், அது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ சென்னையில் தொடங்கிய இந்த trailer and audio launch function அப்படியே ஒவ்வொரு ஸ்டேட்டாக போகும். ஹைதராபாத்தை தொடர்ந்து அதே போல் கர்நாடகம் போக போகிறாங்க. மலையாளத்துக்கு கொச்சியில் இருக்க போகிறது ஈவெண்ட்டில் ட்ரிவாண்டத்தில் இருக்கும். அதே போல் பாம்பே டெல்லிக்கும் போக போகிறாங்க. இப்படி பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கூலி வந்து 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே ஒட்டுமொத்த உலகம் ஃபுல்லாக கூலியை பற்றின ஒரு பேச்சாக தான் இருக்கும் அப்படிங்கிறது கடந்த ஒரு 10 நாளாகவே தொடங்கிடுச்சு. அது இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஃபங்க்ஷனில் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பேசினார். அதாவது வந்து ஒவ்வொரு கேரக்டரை பற்றி தனித்தனியாக எலாபரேட்டாக பேச ஆரம்பித்தார். ஸோ சத்யராஜோட பர்ஃபார்மன்ஸ் என்ன இந்த படத்தில், அவர் கேரக்டர் என்ன, எனக்கு வந்து நண்பராக பண்ணியிருக்காரு. ஸ்ருதிஹாசன் பற்றி சொன்னார். அதே போல் வந்து டேரக்டர் லோகேஷ் பற்றி சொல்கிறப்ப இங்கே எப்படி வந்து ஒரு ராஜமௌலி ஒரு பிரம்மாண்டமான ஒரு டைரக்டர், அவர் கூட சேர்ந்து படம் பண்ணுனா எப்படி இருக்கும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு, ஃபேன்ஸ் எப்படி அதை எதிர்பார்ப்பாங்களோ அந்த காம்பினேஷனை, அந்த மாதிரி லோகேஷ் கனகராஜ். ஸோ அவர் கூட நான் சேர்ந்து ஒர்க் பண்ணதுனால இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ ராஜமௌலிகிட்ட ஒர்க் பண்ண எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குமோ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் லோகேஷ் கிட்ட ஃபீல் பண்ணேன் அப்படின்னு ரஜினி சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் வந்து நாகார்ஜுனை பற்றி பேசுகிறப்ப அவரோட கேரக்டர் வந்து வேறு லெவலில் இருக்கும் படத்தில். ஸோ இந்த மாதிரியான கேரக்டர் வந்து எனக்கெல்லாம் கிடச்சிதுன்னா அப்படி ஒரு லக்காக ஃபீல் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நாகார்ஜுனா கிடச்சிருக்கு. அதுவும் இந்த சைமன் கேரக்டர் வந்து வேறு மாதிரி இருக்கும் படத்தில். எப்படி வந்து என்னுடைய பாஷா படத்தில் இன்னைய வரைக்கும் பாஷாக்கும் ஆண்டனியை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்களோ, ஆண்டனி இல்லைன்னா பாஷா இல்லை அந்த அளவுக்கு நம்ம பேசுகிறோமோ, அதே போல் கூலியில் வந்து தேவாவை பற்றி பேசினா இந்த பக்கம் வந்து சைமனை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஸோ சைமனை எப்பெல்லாம் பற்றி பேசுகிறோமோ அப்போ கூலி தேவாவை பற்றி பேச முடியும். அந்த அளவுக்கு ஒரு வெயிட்டான கேரக்டர். அதுக்கப்புறம் அமீர் கானை பற்றி சொல்கிறப்ப what a man, Aamir கானுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் வேறு யாருமே இது வரைக்கும் பண்ண மாட்டாங்க. வெரி ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் அமீர் கான் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு பாலிவுட் ஸ்டாரு, அதெல்லாம் தாண்டி இதில் பண்ணுறாரு அப்படின்னாக்க உண்மையிலேயே வந்து இது எல்லாமே லோகேஷ் அவர் கதையை நரேட் பண்ண விதம், கதையில் இம்பார்ட்டன்ஸ் அந்த கேரக்டர் கொடுக்கப்பட்ட விதம், இதெல்லாம் வச்சு தான் அவங்க வந்தாங்க. இவங்கெல்லாம் பணத்துக்காக ஒன்றும் நடிக்க வரல, எல்லாரும் இதோட ஜாஸ்தியாக பணம் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த கேரக்டர் அது ஏற்படுத்த போகிற தாக்கம் அதுதான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுது. அதனால் இன்றைக்கி அவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ 6-7 ஸ்டாரை வச்சு ஒரு பிரம்மாண்டமான படத்தை கொடுத்துருக்காரு. அதே போல் சௌபினை பற்றி என்ன சொல்கிறது, வார்த்தைகளே இல்லை. அந்த மாதிரி அவர் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அப்புறம் கன்னட சார் உபேந்திரா வந்து வேறு மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இதில் இது வரைக்கும் அவருடைய ரசிகர்கள் வந்து அவர் பல ஜேனரில் பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஜேனரில் பார்க்குறது ரொம்பவே புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரை பற்றியும் சூப்பர் ஸ்டார் ரொம்ப அழகாகவே பேசியிருக்காரு. ஸோ இன்றைக்கி ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து ஹைதராபாத்தில் ரஜினி பேசின பேச்சு தான் உச்சமாக இருந்தது. ஸோ அதுவும் வந்து பாஷாவை கம்பேர் பண்ணி ரஜினி பேசினது தான் ஒரு ஹேஷ்டாக் போடுற அளவுக்கு இன்றைக்கி நிற்குது. ஸோ இது தொடர்ந்து எல்லா நகரத்துக்கும் போக போகுது. அதே போல் ஓவர்சீஸில் வந்து கலக்கிக்கிட்டு இருக்காங்க ஹம்சின் என்டர்டைன்மெண்ட். இந்த படத்தை வாங்கின கம்பெனி கிட்டத்தட்ட வந்து வேறு யாருமே பண்ணாத அளவுக்கு ப்ரமோஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா நகரங்கள்லையும் பப்ளிசிட்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வேர்ல்டு வைடு ஓவர்சீஸில் எங்கு பார்த்தாலும் கூலி ஃபீவர் தான். நேற்று கூட பார்த்தீங்கன்னா சண்டேங்கிறதுனால ஒரு பெரிய ராட்சச பலூனில் ரஜினியோட உருவப்படம் பொறிக்கப்பட்டு அந்த பலூன் பறக்க விட்டுருக்காங்க. இது மாதிரி தொடர்ந்து ஏதோ ஒரு ஈவெண்ட்டு கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ மில்லியன் டிக்கெட்ஸ் அங்கே விற்றதுனால அதோட செலிப்ரேஷன் நேற்று நடந்திருக்கு. அதில் வந்து எல்லா காரையும் நிற்க வச்சு அந்த காரில் வந்து ஹாரனையும் லைட்டையும் ஒளிர விட்டு ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து கூலியை பற்றின ஒரு டாக்கை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க ஓவர்சீஸில். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் பிரமாதமாக இருக்குது. அதாவது ஏ சர்டிஃபிகேட் வந்துருச்சு, இதனால் படத்துக்கு பெரிய ட்ராபேக்காக இருக்கும், கிட்ஸ் பார்க்க முடியாதனால ப்ராஃபிட் கம்மியாக இருக்கும்னு நான் சொன்னாங்க. பட் அதெல்லாம் எந்த விதத்துலையும் பாதிக்கவே இல்லை. இது வரைக்கும் புக் பண்ணி வச்சிருந்தவங்க பசங்களை கூட்டிகிட்டு போக முடியலையா, ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு வந்துட்டாங்க. ஸோ பசங்களுக்கு வேற ஒரு படத்தை கூட்டிகிட்டு போய்க்கிறோம் நாங்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மாறி இன்றைக்கி கூலி படம் ஒரு ஷோ ஒரு டிக்கெட் கூட கேன்சல் ஆகலை, புக் பண்ணது அப்படியே போயிட்டுருக்கு. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே வந்து பில்லியனை நோக்கி போயிட்டுருக்கு யூஎஸில் இந்த படத்தினுடைய புக்கிங். அதை தாண்டி இங்கேயும் எல்லா இடத்துலையும் ஈகலாக வெயிட் பண்ணுறாங்க எப்போ ரிசர்வேஷன் ஓப்பன் ஆகும்ட்டு. அப்படி ஒன்ஸ் ரிசர்வேஷன் இங்கே ஓப்பன் ஆகிடுச்சு இந்தியாவில் அப்படின்னாக்க அடுத்த ஒரு வாரத்துக்கு டிக்கெட் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ப்ரீ புக்கிங்கில் புது ரெக்கார்டே பண்ணவும். அதுக்கப்புறம் இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 14 மில்லியனுக்கு மேலே தாண்டி ஒரு புதிய சாதனை பண்ணியிருக்கு இந்த ட்ரெய்லர். இப்போ பார்த்தீங்கன்னா 17 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இது வரைக்கும் வேறு எந்த ட்ரெய்லருமே இவ்வளவு ஜாஸ்தியாக ஒரு நாளில் போனதாகவே சரித்திரம் இல்லை. அதையும் முறியடிச்சிருக்கு கூலி. இப்படி பல விஷயங்களை கூலி சும்மா துவம்சம் பண்ணிட்டு மேலே வந்துட்டுருக்கு. ஸோ ரஜினி அப்படிங்கிற ஒன் மேன் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக கட்டி ஆள போகிறாரு. இது காரணம் வந்து அவருடைய 50 ஆண்டு கால சினிமா பயணம். 1975 சினிமா உலகத்தில் என்ட்ரி ஆகி இன்றைக்கி 2025, 50 ஆண்டு காலம் ஒருத்தர் வந்து ஹீரோவாக இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டாராக கோலோச்சிட்டு இருக்கார் அப்படின்னா அது நிச்சயமாக the one and one super star மட்டும்தான். அவருடைய புகழ் இன்னும் பல நாடுகளை கடந்து பல யுகங்களை கடந்து நிற்கும். அந்த அளவுக்கு வந்து சினிமாவில் ஒரு அவர் சேர்த்து வச்ச அந்த பேரும் புகழும் நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய பேக் போனாக ஒரு நிற்க போகிறது. அதற்கு உதாரணமாக தான் இந்த கூலி படம் இருக்கும். ஸோ ரஜினிக்கு வந்து இது வரைக்கும் பாட்ஷாவை சொல்லிகிட்டே இருந்தோம் கெரியரில் பெஸ்ட்டு படம்னு. அதை தாண்டி இனிமேல் கூலி the best படமாக சொல்கிற அளவுக்கு கூலியை வந்து ஒரு ட்ரிபியூட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டாருக்கு. ஆகஸ்ட் 14 ஒட்டுமொத்தமாக இந்த படத்தினுடைய ரிசல்ட் மட்டுமல்ல, இது உலகம் ஃபுல்லாக அதோட ஃபீட்பேக் நமக்கு தெரிய வரும். அப்போ பார்க்கலாம். அது வரைக்கும் கூலி பற்றின ஒரு அப்டேட்ஸ் டெய்லி பார்த்துட்டே இருக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.